Ready, ready. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னாலும் போக முடியுதுங்க. என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. நானும் அடிக்க மிரட்டுறேன். ஏய் ஏய் ஏந்திரி ஏந்திரி எல்லாம். ஏய் ஏந்திரிங்கடா, ஏன்டா? ஏய் பாப்பா ஏந்திரி தாமரை. ஏய் ஏ ஐயா ஐயா ஐயா, ஏய் நீ யாரு? இங்க கூட்டே உற விட்டாங்க என்ன. ஏ அவரை என்னை நம்பி விடவே மாட்டாங்க. ஏந்திரிங்க, சொல்றது கேளுங்க. ஏதோ ஏந்திரியும். ஏய் ஏந்திரி தாமரை, ஏந்திரி பாப்பா, ஏந்திரி பாப்பா. ஏய் அட்டி சத்தியமா நான் இறங்கு தண்ணியில இறங்கு. ஏய் சரி ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. அடிப்பேன் சத்தியமா, ஏந்திரி. சத்தியமா யாரு கொன்றுவேன். ஏய் கடவுளே. ஏய் நீங்க வச்சு ஏறுங்கடா. நீங்க என்னாச்சும் ஏறுங்க, அந்த உள்ள கறி விட்டார. கடவுளே என்ன சோதிக்கிறாடா. ஏய் வீட்டுல திட்டுவாடா, என்ன கொன்றுவாடா. ஏய் இன்னும் யாரு உனக்கெல்லாம் ஏந்திரி மகா அடிச்சு போறேன். ஏந்திரி. ஏய் கேட்டேன் ஏந்திரி. ஏய் என்னைய கொல்ல போறேடா. இதுல போயிடும்டா, குறுக்க போயிடும்டா. ஏய் சத்தியமா நம்ம ஏந்திரி போதும், அடிச்சு போறேன். டேய் டேய் நானே ஏற்கனவே அந்த பிள்ளைல வர முடியும் டென்ஷன்ல இருக்கேன். டென்ஷன் சத்தியம் அவ அடிக்க கூடாதுன்னு பார்த்தேன். சத்தியமா அவரை அடிச்சு போறேன். ஏந்திரி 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 சும்மா ஏந்திரி, அவ்வளவுதான், டைம் ஆகி போச்சு. ஏந்திரி ஏந்திரி போ, ஏந்திரி சத்தம். ஏய் காலை அடிப்பேன். ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி, அடிச்சு போட சத்தியமா. ஏந்திரி ஏய் ஏந்திரி கேட்டேன் சத்தியமா அடிச்சு போட இன்னுமா டர் டர்னு. ஏந்திரி போதும். ஏய் போங்கிறல்ல இன்னும் அப்புறம் சத்தியமா இன்னும் நீ கலிங்க நினைச்சு கூட பார்க்க முடியும். இனிமே இங்க நினைச்சு கூட பார்க்க முடியும். வாங்க நான் பாத்துக்கிறேன் வாங்க. நீ கீழே இறங்க, நீ கீழே வச்சுட்டாங்க. கீழே இறங்கு, இறங்கு, கீழே இறங்கு, இறங்கு. இப்போ செத்துச்சு இன்னையோட இந்த பிள்ளை இன்னையோட கொன்னுறேன், இன்னையோட கொன்னுறேன். காசுக்காதா? போடா போடா. ஏய் ஏன்டா போடா போடா போடாங்கிறல, போடா. ஏய் ஏய் போடா கிளம்பு. போடா. ஏய் கிளம்புடா, ஏறா ஏறா. ஷூவை போடாதீங்க, கையில எடுத்து கொண்டு போடா. ஷூ யாரும் போடாதீங்க, கையில எடுத்துக்கிட ஷூ வீணா போயிடும். ஏய் ஏறுங்கிறல, ஏறு. எல்லாம் சாவு அடிக்காத, அடிச்சு கூட போ. இவ்வளவு நேரம் அடைச்சுக்கிட்டு இருந்தீங்க, அது தண்ணி வரல. போங்க, போதும், கிளம்பு. நான் இன்னும் செம்மத்துக்கு செம்மத்துக்கு இங்க கொண்டு வரேன்டாங்க.